நாய், கிளி, மாடு, அப்புறம் சிங்கத்தை பாருங்க. அதுங்க நல்லா சாப்பிட்டு இருந்தா, அதிகப்படியான வெயிலோ மழையோ இல்லைன்னா அதுங்க பாட்டுக்கு கூலா எங்கேயாவது உட்கார்ந்துருக்குங்க. சில சமயம் நாமளே கூட பார்த்திருப்போம், ஒரு நாலஞ்சு சிங்கங்கள் கூட்டமா ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துருக்கும். அப்போ ஒரு எருமை கூட்டம் அந்த வழியா போகும், பக்கத்திலேயே, அதுங்க கண் முன்னாடியே. ஆனா அதுங்க எந்திரிச்சு போய் எருமைகளை தாக்காதுங்க. ஏன்னா அதுங்க திருப்தியா இருக்குங்க. அதுங்களுக்கு உடல் தேவைகள் மட்டும்தான். அப்படிதான் அதுங்க உடல் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் அடிப்படையிலேயே வித்தியாசமானவங்கன்னு நாம சொல்றதுக்கு காரணம், உடல் தேவைகளை கடந்து நமக்கு ஆழமான மனவியல் தேவைகள் இருக்கு. நாம பிறந்ததே திருப்தி இல்லாம தான். நாம ஒரு லட்சியத்தை எட்ட வேண்டியிருக்கு. விலங்குகள் எங்கேயும் போய் அடைய வேண்டியதில்லை. உண்மையிலேயே எந்த விலங்கும் எதையும் அடையறதில்லை. நாய் நாயாவே பிறந்து நாயாவே வாழ்ந்து நாயாவே இறந்து போகும் இல்லையா? எந்த நாயாவது மெய்யறிவு பெற்ற நாயின்னு பார்த்துருக்கீங்களா? ஹோமோசேபியன்ஸ் அடிப்படையிலேயே மற்ற உயிரினங்களை விட வேறுபட்டவங்க. எந்த விதத்துல வேறுபட்டவங்கன்னா, அவங்களுக்குள்ள நிறைவடையணுங்கிற வேட்கை உள்ளுக்குள்ள தீ மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு.